வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
குண்டு தாக்குதல் பற்றி பிள்ளையான் ஏதும் குறிப்பிடவில்லை, அமைச்சர் குறிப்பிடுவது முற்றிலும் பொய். உதய கம்மன்பில சீற்றம். அபிவிருத்திக்காக வசதியின்றிய பாடசாலைகளை தெரிவு செய்ய வேண்டும். கருடி அமரசூரிய. டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை இந்தியாவுக்கு வழங்குவது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல். விமல் வீரவன்ச குற்றச்சாட்டு. மீண்டும் தமிழர் மீது இரத்த களரியை ஏற்படுத்தவா விமல் வீரவன்ச இனவாதத்தை கட்டவிழ்கின்றார். சபா குகதாஸ் கேள்வி. வடக்கு மாகாண ஆசிரியர் இடமாற்றம் வெளியான முக்கிய அறிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக திருகோணமலையில் கையெழுத்து போராட்டம். 2026 முதல் அமலுக்கு வரவுள்ள கல்வி சீர்திருத்தம் தொடர்பான கிழக்கு மாகாண விழிப்புணர்வு கலந்துரையாடல். திருகோணமலையில் தனிமனித போராட்டம் முன்னெடுப்பு. செம்மணி விவகாரம் தொடர்பாக சர்வதேச விசாரணை தொடர்பிலும் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கான அழைப்பு. இந்திய மீனவர்கள் தொடர்பான ஊடக சந்திப்பு இடம்பெற்றது.
தொடர்பான விரிவான செய்திகள். அசாத் மௌலானாவை அரசு தரப்பு சாட்சியமாக மாற்றிக்கொண்டு குண்டு தாக்குதலை இராணுவத்தின் மீது சுமத்தவே அரசு தரப்பு எதிர்பார்க்கின்றது என பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார்.
இராணுவத்தினரே குண்டு தாக்குதலை நடத்துகின்றனர் என்று பிள்ளையானூடாக வாய்மூல சாட்சியத்தை பெறவே இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது. குண்டு தாக்குதல்கள் பற்றி பிள்ளையான் ஏதும் குறிப்பிடவில்லை. அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிடுவது முற்றிலும் பொய்யானது. தமிழ் பிரிவினைவாதிகளை நிதியை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொண்டுள்ளது. தமிழ் பிரிவினைவாதிகளை மகிழ்விப்பதற்கு விடுதலை புலிகளில் இருந்து விலகி இராணுவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய பிள்ளையானை பலி கொடுக்க அரசாங்கம் முயற்சிக்கின்றது. பிள்ளையானை நான் சிறையில் சென்று சந்தித்தேன். நன்றி கடன் நிமித்தமே பிள்ளையானுக்காக முன்னிலையாகியுள்ளேன் எனவும் குறிப்பிட்டார்.
அபிவிருத்திக்கான வசதியின்றிய பிரதேச பாடசாலைகளை தெரிவு செய்து அபிவிருத்தி குழுவின் ஒப்புதலுடன் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்க வேண்டும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
கடின பாடசாலைகளை அபிவிருத்தி செய்வதற்காக தெரிவு செய்யும் போது கிராமத்தின் கஷ்டநிலை மாவட்ட அபிவிருத்தி குழுவின் ஒப்புதலுடன் உரிய முறையில் தெரிவு செய்யப்பட வேண்டும். அத்தோடு புதிய கல்வி சீர்திருத்தத்தின் மூலம் பாடசாலை முடித்து வெளியாகும் அனைத்து மாணவர்களுக்கும் வேலைவாய்ப்பு அல்லது பட்டப்படிப்பு தொடர வாய்ப்புகள் வழங்கப்படும். இது எல்லா மாணவர்களுக்கும் கிடைக்கும் வரலாற்று பெரும் வாய்ப்பாகும். சர்வதேசத்துடன் பொருந்தக்கூடிய தரமான கல்வியை வழங்குவதற்கு இந்த சீர்திருத்தம் உதவும். பாடசாலை கல்வியை விட்டு வெளியேறும் போதே வேலைவாய்ப்பு தகுதியானவர்களாகவும் அல்லது உயர்கல்விக்கு செல்ல தகுதியானவர்களாகவும் மாணவர்களை உருவாக்குவதே நோக்கமாகும்.
இலங்கையின் மின்னணு தேசிய அடையாள அட்டை அமைப்பை உருவாக்குவதற்கான கேள்வி பத்திரத்தை அரசாங்கம் இந்திய நிறுவனத்திடம் ஒப்படைத்துள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த தீர்மானம் காரணமாக கைரேகைகள், விழித்திரை ஸ்கேன் மற்றும் குடியிருப்பு விவரங்கள் போன்ற முக்கிய தகவல்கள் உள்ளிட்ட இலங்கை குடிமக்களின் மிகவும் உணர்திறன் வாய்ந்த தனிப்பட்ட தரவுகளை இந்திய நிறுவனத்தால் அறிந்து கொள்ள முடியும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். உள்நாட்டிலேயே இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் வகையில் 99% தொழில்நுட்ப அமைப்புகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. எனினும் தற்போதைய நிர்வாகம் வேண்டுமென்றே உள்நாட்டு அமைப்பை ஓரங்கட்டி இந்தியாவின் தேசிய ஸ்மார்ட் நிறுவனத்துக்கு இந்த பணியை வழங்கியுள்ளது. உலகின் தற்போது தரவு திருட்டு பிரதான மோசடியாக காணப்படுகிறது. ஆட்பதிவு திணைக்களம் சுமார் 5 பில்லியன் ரூபாய் வரையிலும் செலவு செய்து டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை நிறைவு செய்துள்ள நிலையில் அந்த முறைமையை புறக்கணித்துவிட்டு முழு திட்டத்தையும் இந்தியாவுக்கு வழங்குவது முற்றிலும் முறையற்றது என விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
யாழ் செம்மணி மனித புதைக்குழி அகலப்பட்டு தொடர்ச்சியாக எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் தென்னிலங்கையில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச ஊடகங்களிடம் தொடர்ச்சியாக இனவாதத்தை கட்டவிழ்த்து பொய்யான சித்தரிப்பை சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்படுத்த முனைகின்றார் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபாகுகதாஸ் தெரிவித்துள்ளார்.
1956ஆம் ஆண்டில் இருந்து 2009ஆம் ஆண்டு வரை தமிழர்கள் மீது சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்களும் அவர்களது குண்டர்களும் இராணுவமும் இணைந்து மேற்கொண்ட இரத்த களரியையும் இனப்படுகொலையையும் மறைத்து செம்மணி அகழ்வின் மூலம் தமிழர்கள் மீண்டும் இரத்த களரி ஏற்படுத்த முனைகின்றார்களா? பொய்யான பித்தலாட்டை இனவாதத்தை தூண்டுகின்றனர். செம்மணி மனித புதைகுழியை அகழ்வதால் என்ன பயன் என கேள்வி கேட்பதற்கு விமல் வீரவன்சவுக்கு அருகதை கிடையாது. காரணம், கடந்த கால செம்மணி மனித புதைகுழி விவகாரத்துக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களில் விமல் வீரவன்சவ முக்கியமானவர். சந்திரிகா அரசுடன் ஆட்சியில் ஒன்றாக இருந்த 39 ஜனதா விமுக்தி பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் விமலும் ஒருவர். செம்மணி மனித புதைகுழியில் ராணுவம் மற்றும் சிங்கள முஸ்லிம் மக்களின் எலும்புக்கூடுகளாக இருக்கலாம் என்ற வீரவன்சவின் கூற்று இனங்களிடையே முருகல் நிலையை ஏற்படுத்தி அரசியல் லாபம் தேட முனைவதுடன் ராணுவ சாட்சிகளுடன் உள்ள விவகாரத்திலும் உண்மைகள் வெளிவந்து விடக்கூடாது, அதனை திசை திருப்பி நீர்த்து போக செய்வதில் வீரவன்ச போன்ற இனவாதிகள் தீவிரமாக களமிறங்கியுள்ளனர். இனவாதத்தை தலைதூக்க விடமாட்டேன் என பேச்சு அளவிலும் கூறி வரும் ஜனாதிபதி அனுர தன்னுடைய பழைய முகாமின் சகதோழர் விமல் வீரவன்சவின் இனவாதத்துக்கு என்ன செய்ய போகின்றார் என தெரிவித்தார்.
வடக்கு மாகாண இடமாற்றம் கொள்கையை வினைத்திறனாக மாற்றியமைக்கும் ஆசிரியர் இடமாற்றங்களை தாமதமின்றி நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் மற்றும் இலங்கை அதிபர் சேவை சங்கம் ஆகியவற்றின் பிரதிநிதிகளுடன் நேற்றைய தினம் ஆளுநர் செயலகத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றது.
இன்னும் ஒரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய், காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் இப்போதாவது நீதி வழங்கு, அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமைகளை உறுதி செய், புதிய அரசியலமைப்புக்காய் போராடுவோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து திருகோணமலை பேருந்து தரிப்பு நிலையத்துக்கு முன்பாக இன்று காலை எதிர்ப்பு பதாதையில் கையெழுத்து போடும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
වයසට ඇවිල්ලා මැරෙන්න හිතෙනවා මරන්න.
2026ஆம் ஆண்டு முதல் அமலுக்கு வரவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து மாகாண, வலயம் மற்றும் பிரதேச மட்டங்களில் கல்வி மற்றும் நிர்வாக அதிகாரிகளை விழிப்புணர்வு செய்ய நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட கலந்துரையாடல் கிழக்கு மாகாண கலந்துரையாடல் நேற்றைய தினம் பிரதமர் ஹருணி அமரசூரிய தலைமையில் திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண கல்வி திணைக்களத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது.
There are many objectives. I'm not going to elaborate all the objectives at this moment. During the presentation, we can discuss other objectives. So if someone asks what is the new reforms, this is what I have explained is the essence of it.
Because this may be the last chance that we are getting for the education reforms කියලා. මොකද ඇත්තටම අපි හොඳටම දන්නවා, අපි හැමදාම කතා කරන දෙයක් තමයි අපේ පාසල් අධ්‍යාපනයේ විෂය නිර්දේශය ළමයින්ට බර වැඩි. ඒක අපි දන්නවා. ළමයි අති විශාල ආතතියක ඉන්නේ පාසල් අධ්‍යාපනයේ විෂය නිර්දේශය සහ කෝස් කන්ටෙන්ට් එක සහ ඇගයීම් සම්බන්ධ. අපේ මේ විභාග ක්‍රමවේදය අපේ ශිෂ්‍යයන්ට බරපතල ආතතියක් ඒක අපි පිළිගන්නවා. ඒ නිසා මෙවැන්නකින් අපි ඒ ආතතිය යම් ප්‍රමාණයකට හෝ අඩු කරන්නට පුළුවන් නම් ඒක තමයි කරගන්නට ඕනේ. ඉතින්
වර්තමානයේ වන මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයන් සඳහා 2022 වර්ෂයේ ජාතික විෂය නිර්දේශ රාමුවට අනුගතව අපේ වර්තමාන රජයේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනය හා සමපාත කරමින් ඉදිරි ප්‍රතිසංස්කරණ කාර්යයන් කරන්නට අපි සූදානම් කරලා හදලා තියෙනවා.
ඒකේ ඉෆෙක්ට් එක දෙවිදියට. එකක් අපේ තියෙන තත්ත්වය තුල O level වලින් පස්සේ ළමයි විශාල සංඛ්‍යාවක් අධ්‍යාපනය අතෑරෙනවා. ඕක වළක්ව ගන්න එක එකක්. මොකද ඒක එතකොට ඒ අතරමං වෙන්න ඕනේ නෑ O level වලින් පස්සේ ඒ ළමයිටත් ස්ට්‍රීම් එකක් තියෙනවා. චොයිස් එකක් තියෙනවා. හරි, ඒ එකක්. අනිත් එක A level කරයින් පස්සේ ළමයි ආයෙත් හැලෙනවා. මොකද ඒගොල්ලන්ට අර මොකද A level pass වුණාට කරියර් පාත් එකට අවශ්‍ය ස්කිල්ස් ඒ ළමයින්ට නෑ. යුනිවර්සිටි වලට ගියාම ආයෙත් ඊට පස්සේ මොනවද අපි අපේ අත්දැකීම මොකද්ද?
ආණ්ඩුකාරතුමා, අපිට යුනිවර්සිටි එකේ කියනවා ළමයින්ගේ එම්ප්ලොයබිලිටි නෑ කියලා. යුනිවර්සිටිස් වලට කියනවා එම්ප්ලොයබිලිටි ගැන උගන්වන්න කියලා. එතකොට මොකද්ද යුනිවර්සිටිස් වල අපි කරන්නේ? යුනිවර්සිටිස් වල උගන්වන්න ඕන සබ්ජෙක්ට්ස් අතෑරලා සොෆ්ට් ස්කිල්ස් උගන්වනවා, කම්පියුටර් පාවිච්චි කරන්න උගන්වනවා, ඉන්ටර්විව් එකකට ෆේස් කරන්න උගන්වනවා, අඳින්න පළඳින්න උගන්වනවා.
මං ඇඩ් කරන්නද? නෑ මේක මේ නෑ මැඩම්, මේකයි අපි අවුරුදු 10ක් මේ අපි මේ චෝදනා කරගන්නව නෙමෙයි, විශ්වවිද්‍යාලයට චෝදනා කරනවා විශ්වවිද්‍යාලයෙන් පිට වෙන ළමයා ස්කිල්ස් නෑ කියලා.
ඔව්. ඔව්.
ට්‍රාන්ස්ෆරබල් ස්කිල්ස්, ජොබ් ස්පෙසිෆික්.
தாபன நடைமுறைகளை மீறி அதிகார துஷ்பிரயோகம் செய்த கிழக்கு மாகாண அரசு அதிகாரிகள் தொடர்பில் விசாரணை வேண்டும், அரசு உத்தியோகத்தர்களது கருத்து சுதந்திரம் உறுதி செய்யப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் அடங்கிய பதாதையை ஏந்தியவாறு அதனை வலியுறுத்தி அரச உத்தியோகத்தர் ஒருவர் நேற்று தினம் கல்வி அமைச்சின் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டார்.
இந்த அரசாங்கமானது ஆட்சிக்கு வரும்போது ஊழல்வாதிகளை பிடிப்போம், ஊழல்வாதிகளுக்கு எதிராக ஆக்ஷன் எடுப்போம் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு வந்தவர்கள் இன்று கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் முன்னாள் ஆளுநர் செந்தில் தொண்டமான் மற்றும் அவர்களது அடிமைகளாக வேலை செய்த அரச நிறைவேற்றி தர உத்தியோகத்தர்கள், அரசு அதிகாரிகள் தாபன நடைமுறைகளை மீறி செயற்பட்டவை தொடர்பில் விசாரணை என்ற பெயரில் என் போன்ற கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் இருக்கின்ற அரச உத்தியோகத்தர்கள் மீது தங்களது அதிகார துஷ்பிரயோகங்கள் செய்தார்கள். அந்த வகையில பயத்தின் காரணமாக பலர் தமது எதிர்ப்புகளை வெளிக்காட்ட முடியாத முறையில் அவங்களோட கருத்து சுதந்திரங்கள் பாதிக்கப்பட்டிருந்தன. ஆனால் தற்போது விசாரணை என்ற பெயரில் கொண்டு வந்த விசாரணைகளை இன்று வரை தாபன நடைமுறை ஒழுங்கு விதியில, அதாவது தாபன விதி கோவை தொகுதி 2 அத்தியாயம் 48 பிரிவு 27.10(1) அமைவாக இவர்கள் ஒரு ஆரம்ப விசாரணையை 2 மாத காலத்துக்குள் செய்து முடிக்க வேண்டும். இருந்தாலும் இவ்வாறான பொய்யான முறையில விசாரணை என்ற பெயரில் இவர்கள் இன்று வரை முடிக்காமல் இருக்கிறது. இது தொடர்பில் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். எனது மேலதிகாரிகளுக்கு இது தொடர்பாக மனுக்கள் கொடுத்தும் இன்று வரை எவ்வித தீர்வுகளும் இன்றிய நிலையில் கௌரவ பிரதமர் அவர்களிடம் இவ்விடயம் தொடர்பில் இவ்விடயத்தை வெளிக்காட்டுவதற்காகவே, நீதி கேட்டு அல்ல, இவ்விடயம் தொடர்பாக வெளிக்காட்டுவதற்காகவே விடயத்தில் வருகை தந்திருக்கின்றேன்.
செம்மணி விவகாரம் தொடர்பாக சர்வதேச விசாரணை தொடர்பிலும் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கான அழைப்பு தொடர்பாகவும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கச்சிந்திரகுமார் பொன்னம்பலத்தின் ஊடகவியலாளர் சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது.
ஊடாக உருவாக்கப்படுகின்ற ஒரு IIIM, சிரியாவிலே உருவாக்கப்பட்ட, சிரியா தொடர்பாக வந்து உருவாக்கப்பட்ட International Independent Investigatory Mechanism IIIM, கட்டமைப்பு ஊடாக இந்த சாட்சியங்கள் சேகரிக்கிறதுக்குரிய வழிமுறையை பின்பற்ற வேணும் என்ற கோரிக்கையில் முன்வச்சார். இதுகளுக்கு ஆழமான கருத்துகள் காரணங்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொன்னதை போல் வந்து சர்வதேச விசாரணை மட்டும்தான் பொருத்தம். ஏனென்றால் ஸ்ரீலங்கா அரசே ஒரு குற்றவாளியாக இருக்கின்ற இடத்துல வந்து ஸ்ரீலங்கா அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்டமைப்பும் இந்த தமிழருக்கு நடைபெற்ற குற்றங்களை விசாரிக்க முடியாது. என்றால் குற்றவாளியே தன்னுடைய குற்றங்களை விசாரிக்கிறதுக்கு சமமான ஒரு விடயமாக அது அமையும் என்றதுக்காகத்தான் அந்த முதலாவது கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. ரெண்டாவது கோரிக்கை, மூன்றாவது கோரிக்கையும் நாலாவது கோரிக்கையும் அனைத்துமே வந்து குறிப்பாக வந்து ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு தேவைப்படுகின்ற தொடர் நடவடிக்கைகளாக அங்கு வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. இப்போ இந்த கோட்பாடு மிக முக்கியம் அடைகின்றதுக்கான காரணம் இன்றைக்கு வந்து பார்த்தீர்களாக இருந்தால் தமிழருக்கு நடைபெற்ற இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள் போன்ற விடயங்கள் வெறுமனே போர் நடைபெற்ற கடைசி பகுதிக்குள்ளே கொண்டு வந்து முடக்கிறதுக்குரிய ஒரு முயற்சி தான் இந்த ஐநா மனித உரிமை பேரவைக்குள்ளே வந்து நடைபெறுகின்ற இப்போதைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற அனைத்து அணுகுமுறையும் எடுத்து காட்டுகின்றது. இந்த போர் நடைபெற்ற இந்த கடைசி கட்டங்களில் நடைபெற்ற ஒரு விஷயங்களை மட்டும்தான் விசாரிக்கிறதுக்கு கேட்கப்படுகின்றது. ஆனால் எங்களுக்கு தெரியும் வந்து தமிழருக்கு நடைபெற்றுகின்ற அநியாயங்கள் என்றது வந்து 48ஆம் ஆண்டில் இருந்து திட்டமிட்ட வகையில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் வந்து ஒரு கட்டமைப்பு சார்ந்த இனாளிப்பு என்று இருந்து இப்போ இந்த அது நேரடியாக வந்து வன்முறைகள் வந்து தமிழ் மக்கள் மட்டத்திலே வந்து தமிழ் தேசத்துக்கு எதிராக வந்து கையாளப்பட்டு இப்போ அது ஒரு நேரடியான கட்டமைப்பு சார்ந்த இனாளிப்புன்றதை தாண்டி நேரடியான ஒரு இனாளிப்பாக வந்து மாறி அது 2009 வந்து உச்சமடைஞ்சது. ஆகவே இந்த முழு காலப்பகுதியையும் வந்து முழுமையாக உள்வாங்கி ஒரு விசாரணை நடைபெற்றால் மட்டும்தான் தமிழ் தேசத்துக்கு நடைபெற்று இருக்கின்ற அனைத்து அநியாயங்களும் அதிலிருந்து தப்புவதற்கு தமிழ் தேசம் எடுத்த நடவடிக்கைகளையும் வந்து சரியான கோணத்தில் விளங்கி கொண்டு இந்த நீதி நியாய என்ற பயணத்தை சரியாக மேற்கொள்ளலாம். அந்த வகையில் தான் நாங்கள் இந்த கடிதம் எழுதப்பட்ட என்றால் வந்து இந்த போருக்கு பிறகு பொறுப்புக்கூறல் பேரிலே நடைபெறுகின்ற அத்தனை முயற்சிகளும் வந்து தமிழருக்கும் ஸ்ரீலங்கா அரசுக்கும் இடையில ரெண்டு மோதுகின்ற தரப்புகளுக்கும் இடையிலே நடைபெறுகின்ற சம்பவங்களாக கொச்சைப்படுத்தி அதனுடைய பின்னணி எதையும் வந்து சரியான கோணத்தில் வந்து விளங்கி கொள்ளா இல்லாட்டி விளங்கி கொள்ள முடியாத வகையிலே அந்த தீர்மானங்கள் அனைத்தும் வந்து அமைந்திருந்தது. அப்போ இதுக்காக தான் அந்த முயற்சி ஒரு மிக முக்கியமான ஒரு முயற்சியாக 2001ஆம் ஆண்டு 2021ஆம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்டது. ஆகவே அது இன்றைக்கும் பொருந்தது. ஏனென்றால் இன்றைக்கு வந்து போர் நடைபெற்ற கடைசி காலப்பகுதியில் நடைபெற்ற விஷயங்கள் மெல்ல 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 பின்னுக்கு போய் வந்து அதை கைவிடுற ஒரு நிலைமை உருவாகி இருந்த ஒரு நிலையில் அதை முற்றுமுழுதாக வந்து இந்த ஜெனீவா அமர்வு செப்டம்பர் மாதத்தில் வரப்போகிற அமர்வில் வந்து கிட்டத்தட்ட முழுக்க வந்து ஸ்ரீலங்கா அரசோட வந்து எதை ஸ்ரீலங்கா அரசு அதை கவனிக்கும் அந்த அளவுக்கு முடக்கிறதுக்குன்னு இருந்த ஒரு சூழலில் தற்சயமாக வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விடயம்தான் செம்மணியுடைய புதைக்குழிகள். சரியான? அப்போ இன்றைக்கு செம்மணி வந்து பெரிய அளவில் வந்து வெளிவந்திருக்கின்ற ஒரு சூழல். ஆகவே செம்மணி என்ற விஷயம் இதுவரைக்கும் ஜெனீவாவில் நடைபெறுகின்ற தீர்மானங்கள் வந்து கையாளாது. ஆனால் எங்களுக்கு தெரியும் செம்மணியில் நடந்த வந்து இனப்படுகொலையுடைய ஒரு மிக முக்கியமான அங்கம். சரிதானே? ஆகவே இந்த செம்மணியில் இன்றைக்கு வெளிவருகின்ற ஆதாரங்கள் அனைத்துமே வந்து ஜெனீவாவில் நடைபெற்று கொண்டு இருக்கின்ற இன்றைக்கு இருக்கக்கூடிய தீர்மானங்கள் ஊடாக முழுமையாக உள்வாங்கக்கூடிய ஒரு நிலையிலே இல்லை. அதனால தான் இது அடிப்படையில் வந்து நாங்கள் மாற்றணும் என்று அன்றைக்கே செம்மணி இல்லாத நேரத்திலேயே நாங்கள் இந்த விஷயத்தை வந்து வலியுறுத்தினோம். ஏனென்றால் உண்மையிலே தமிழருக்கு அநியாயம் நடக்குது. ஏனென்றால் தமிழரும் ஸ்ரீலங்கா அரசும் வந்து ஒரு ரெண்டு மோதுகின்ற ஒரு தரப்பாக வந்து கொச்சப்படுத்தப்பட்டு தமிழருக்கு நடந்த அநியாயம் தமிழருக்கு கடந்த 60-70 வருஷமாக நடைபெறுகின்ற அநியாயங்களில் இருந்து பாதுகாக்கிறதுக்காகத்தான் ஆயுதம் ஏந்த வேண்டிய ஒரு நிலைமை கூட வந்து கருத்தில் எடுக்காமல் வந்து வெறுமனே ரெண்டு மோதுகின்ற தரப்புகளுக்கும் இடையிலே நடைபெறுகின்ற குற்றங்களை வந்து இல்லாட்டி சம்பவங்களை விசாரிக்கிற என்ற ஒரு நிலைக்கு சமத்துவப்படுத்தி ரெண்டு பிழையாக மோதுகின்ற தரப்புகளுக்கு இடையிலே நடக்கின்ற விஷயங்களாக அது மட்டுப்படுத்த பார்த்து. ஆகவே தான் நாங்கள் அன்றைக்கு வந்து இந்த கடிதத்தை வந்து எழுதினோம். ஆனால் இன்றைக்கு செம்மணி வழி வந்ததால் வந்து அது இன்னும் அந்த கடிதத்துடைய முக்கியத்துவம் வந்து இன்றைக்கு வெளிவந்து இருக்கின்றது.
அகில இலங்கை மீனவர்கள் மற்றும் விவசாய சமூகங்களின் தேசிய அமைப்பாளர் MP Subramaniam நேற்றைய தினம் யாழில் ஊடக சந்திப்பினை நடாத்தினார்.
நாட்டை பொறுத்தவரையிலே இந்த கடல் தொழில் பிரச்சனை, அண்ட நாட்டிலிருந்து வந்து ஆக்கிரமிப்பு செய்கின்ற இந்திய இழுவைப்படகுகளின் பிரச்சனை, சட்டவிரோத மீன்பிடி தொழில் முறைகள் தொடர்ச்சியாக நடந்த வண்ணம் இருக்கின்றது. இந்த அரசாங்கத்திலேயும் இதற்கான ஒரு விடிவோ அல்ல விடிவை நோக்கிய பயணமோ யாரும் எடுத்ததாக தெரியவில்லை. இன்று வந்த அரசாங்கம் கூட எம்மை ஒரு ஆற்றுப்படுத்தலுக்காக நாங்கள் ஒருபோதும் அந்நிய நாட்டு படகுகளை அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி மீன்பிடி அமைச்சர் சொல்லி வந்தாலும் அதற்கான ஆக்கபூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்கு இன்னும் எந்த ஆரம்ப புள்ளியும் தொடர்ந்ததாக இல்லை. தொடர்ச்சியாக இந்தியா அண்டை நாடு, நேச நாடு, எங்களுக்கு உதவுகின்ற நாடு என்று சொல்லி பலமுறை பல விஷயங்களை சொல்லி வந்தாலும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள், பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் புரியோடி போய் இருக்கின்ற இந்த மீனவர் பிரச்சனை, இழுவமடி பிரச்சனை தீர்ப்பதற்கான எந்த பேச்சுவார்த்தையும் யாரும் பேசுவதில்லை. இந்தியாவிலிருந்து வருகின்ற படகுகள் பிடிக்கப்படுகின்றது. கூடுதலாக பிடிக்கும் பொழுது அங்கிருந்து கூக்குரல் விடுகிறார்கள். அதற்கு ஒரு கடிதம் எழுதுகின்ற முதலமைச்சராகவே, மத்திக்கு கடிதம் எழுதுகின்ற ஒரு முதலமைச்சராகவே மு.க. ஸ்டாலின் செயல்படுகின்றார். வேறு எந்த நடவடிக்கையும் அவரும் எடுக்கிறதில்லை. இன்றும் நெடுந்தீவு பிரதேசத்திலே ஒரு இந்திய இழுவமடி படகு அத்துமீறி வந்து சட்டவிரோதமாக இழுவமடி தொழிலை செய்த பொழுது நமது கடற்படையால் கைது செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் 7 பேர் கைது செய்யப்பட்டு இருக்கின்றார்கள். நாங்கள் சொல்வதெல்லாம் இந்தியாவிடம் ஒரு அறிவுறுத்தலை சொல்லி வருகின்றோம். முதல்ல நீங்கள் இந்த இழுவமடி தொழிலை நிறுத்துங்கள், மற்ற விடயங்களை ரெண்டு நாடு பேசி தீர்த்து கொள்ளலாம், இழுவமடி தொழிலை மாத்திரம் நிறுத்துங்கள். அது ஒரு அழிவான தொழில், எல்லாரையும் அத்தியாயம் இல்லாமல் பண்ண என்ற ஒரு தொழில் நிறுத்துங்கள்னு சொல்லி எவ்வளவு மன்றாடமாக கேட்டும் இந்தியாவிலும் திருந்திய பாடில்லை. ஏற்பதாக சொல்லுவார்கள், ஆனால் வரும் ஆனால் வராதுன்ற மாதிரியான ஒரு நகைச்சுவையான பேச்சுடன் தான் இந்திய மீனவ தலைவர்களும் இழுவமடி படகு உரிமையாளர்களும் அதை கடைப்பிடிக்கிறார்கள். இங்கே வந்து படகுகள் பிடிபட்டவுடன் அங்கே ஒரு உண்ணாவிரதம் அல்லது ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், அதோடு அதுவும் முடிந்துவிடும். இன்றைய படகு சென்ற மாதத்துக்கு முதல் அந்த இனப்பெருக்க கால விடுமுறை முடிந்த பின் இங்கே வர துவங்கிவிட்டார்கள். வந்தும் தொடர்ச்சியாக பிடிபட்டு கொண்டிருக்கிறது. அவர் வரும்பொழுது அந்த அங்கே இருக்கிற தலைவர்கள் அவர்களை சொல்லி விடுறார்கள், எல்லையை தாண்டி போக வேண்டாம் என்று சொல்லி. ஆனால் அவர்கள் வருவது எமது எல்லைக்குள்ளே வந்து அந்த சட்டவிரோத தொழிலை செய்வது வழக்கமாகிவிட்டது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குண்டு தாக்குதல் பற்றி பிள்ளையான் ஏதும் குறிப்பிடவில்லை. அமைச்சர் குறிப்பிடுவது முற்றிலும் பொய். உதய கம்மன்பில சீற்றம். அபிவிருத்திக்காக வசதியின்றிய பாடசாலைகளை தெரிவு செய்ய வேண்டும். கருடி அமரசூரிய. டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை இந்தியாவுக்கு வழங்குவது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல். விமல் வீரவன்ச குற்றச்சாட்டு.
மீண்டும் தமிழர் மீது இரத்த களரியை ஏற்படுத்தவா விமல் வீரவன்ச இனவாதத்தை கட்டவிழ்கின்றார்? சபா குகதாஸ் கேள்வி. வடக்கு மாகாண ஆசிரியர் இடமாற்றம் வெளியான முக்கிய அறிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக திருகோணமலையில் கையெழுத்து போராட்டம். 2026 முதல் அமுலுக்கு வரவுள்ள கல்வி சீர்திருத்தம் தொடர்பான கிழக்கு மாகாண விழிப்புணர்வு கலந்துரையாடல். திருகோணமலையில் தனிமனித போராட்டம் முன்னெடுப்பு. செம்மணி விவகாரம் தொடர்பாக சர்வதேச விசாரணை தொடர்பிலும் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கான அழைப்பு. இந்திய மீனவர்கள் தொடர்பான ஊடக சந்திப்பு இடம்பெற்றது.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.